வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் பானு. அதாவது ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன் தமிழ்நாடு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒம்பது மாநிலங்களில், இந்தியா பூரா ஒம்பது மாநிலங்கள் மூணு யூனியன் பிரதேசங்களில் வந்து இந்த SIR பணின்றது ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த டிசம்பர் நாலோட இது வந்து முடிவுக்கு வருது. இந்த டிசம்பர் நாலுக்குள்ள நீங்கள் உங்களுடைய ஃபார்ம், அதாவது இந்த BLO வந்து வீடு வீடாக வாக்காளர் பட்டியலில் கடந்த முறை லிஸ்ட்ல இருந்தவங்களோட எல்லாருக்குமே வந்து இதுவரை இஷ்யூ பண்ணதா சொல்லப்பட்டது இல்லையா? இவங்க எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கலன்னா கட்டாயமாக அவங்களோட பேரை வந்து வாக்காளர் பட்டியலேருந்து தூக்கிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் மூலியமா சொல்லப்பட்ட தகவல். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபத்தி ஓரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேருடைய ஓட்டுரிமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் ஒரு கோடிக்கும் அதிகமான பேர் இதுவரைக்கும் அந்த ஃபார்மை வந்து இஷ்யூ பண்ணலை அப்படின்ற அதிர்ச்சிகரமான தகவல் வந்து வெளியாக இருக்கு. டிசம்பர் நாலுக்கு இன்னும் நாலு நாள் தான் மீதி இருக்குன்னு வைங்களேன். அப்படி இருக்கும்போது இந்த வித்தின் பீரியடுக்குள்ள ஒரு கோடியே இருபத்தோரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் ஃபார்ம் கொடுத்தாலும் அதை எப்படி இவங்க வந்து ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்ண போறாங்க அப்படின்னு இன்னொரு விஷயம் வந்து இருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு பேர். இப்போ இதுல இவங்க எவ்வளோ பேருக்கு ஃபார்ம் இஷ்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆறு கோடியே முப்பது லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர். அப்ப இதுல இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு, கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு மட்டும் ஃபார்மே இஷ்யூ பண்ணல. இப்ப இது இன்னொரு கேட்டகரி. இப்ப ஏற்கனவே நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி ஒரு கோடி இருபத்தோரு லட்சம் பேருக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணல, அவங்களுக்குலாம் அட்லீஸ்ட் ஃபார்ம் வந்தது, அவங்க ரிட்டர்ன் பண்ணல. மேபி அவங்களுக்கு அதை எப்படி ஃபில்அப் பண்ண தெரியலன்னு சொல்லலாம், இல்லை ஆவணங்கள் இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கு இவங்க தான் குழப்பறதுக்கு பல லிஸ்ட்டு வந்து அந்த ஃபார்ம்லேயே வச்சிருக்காங்களே, உங்க உறவினர் பேரை குறிப்பிடுங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல அந்த வாக்காளர் பட்டியலில் அவங்களோட பேர் இருந்ததா, அவங்க அப்போ ஓட்டு போட்டாங்களா, அப்போ என்ன பகுதியில் இருந்தாங்க, அந்த இதெல்லாம் அவங்க கேட்டு குழம்பி போயிருக்காங்க. மக்கள் எப்படி ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுனே தெரியாம குழம்பி போய் இதனால கூட சப்மிட் பண்ணாம இருக்கலாம். சிலர் வந்து டிசம்பர் நாலாம் தேதி வரை இருக்குல்ல, லாஸ்ட் டேல நம்ம சப்மிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயம் அப்படின்ற இதுலயும் இருக்காங்க. சிலர் இல்லை இது நடைமுறைக்கு வராது, ஏன்னா வந்து கோர்ட்ல வந்து கேஸ் நடக்குது, இப்படி பல குழப்பங்கள் SIR தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது இவங்களை கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம். இது அவங்களுடைய குழப்பத்தினால அவங்க சப்மிட் பண்ணலன்னு அந்த பக்கம் வந்து தேர்தல் ஆணையம் பொதுமக்களை கை காமிச்சிடலாம், உங்க தப்பு தான், நாங்க ஃபார்மை கொடுத்துட்டோம். ஆனா இந்த பத்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு தேர்தல் ஆணையமே வந்து இதுவரைக்கும் ஃபார்ம் கொடுக்கல. அப்ப இந்த பத்து லட்சம் பேருடைய வாக்கு உரிமை அப்படின்றது கேள்விக்குள்ளாகி இருக்கு இல்லையா? இது யாரோட தப்பு? இதை தான் பிடிஆர் அவர்கள் முன்னாடியே கேட்டார். ஒரு நடைமுறையை நீங்க கொண்டு வரீங்கன்னா அதுக்கு முன்னாடி சில முன்னேற்பாடுகள் நீங்க செஞ்சிருக்கணும். இப்ப இந்த தேதியில நான் வந்து SIR நடைமுறை வந்து கொண்டு வர போறேன் இந்த மாநிலத்துல அப்படின்னா, அப்ப அதுக்கு முன்னாடியே இங்க இத்தனை கோடி வாக்காளர்கள் இருக்காங்கன்னா அத்தனை கோடி வாக்காளர்கள், அதாவது இப்ப வாக்காளர் பட்டியல் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கு, அதை வச்சு ஒரு ஃபார்மை வந்து முன்னேற்பாடாக அச்சடிச்சு வைக்கல நீங்க ஏன்? ரெண்டாவது, பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ்க்கு நீங்கள் யாருக்குமே உருப்படியான ட்ரைனிங்கை கொடுக்கல. அவங்களே வந்து மன அழுத்தம் தாங்க முடியாமல், ஏன்னா எங்களுக்கு இது புரிதல் இல்லை, எங்களுக்கே சில விஷயம் புரியல, வேலை இருக்கிற வேலை பத்தாததுக்கே ஆட் ஆனால் இந்த வேலை கொடுக்குறாங்க, ரொம்ப மோசமான தரைக்குறைவான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி எங்களை திட்டுறாங்க. சரி, இந்த ஃபார்மை வாங்கிட்டு போய் ஆன்லைனில் ஏற்றலாம்னா அதில் சில பிரச்சனைகள் வருது. ஸோ இந்த மன அழுத்தம் தாங்க முடியாமல் லெட்டர்லாம் எழுதி வச்சிடலாம் நிறைய பிஎல் ஆஃபீஸர்ஸ் இப்போ வந்து தற்கொலை பண்ணிக்கிட்ட வி விவகாரம் அப்படின்றது நம்மளையே வந்து ஒட்டு நம்மளை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த நாட்டையே வந்து அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. அதை விட மோசமான விஷயம்னா அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும், எஃப்ஐஆர் போடப்படும் அவங்களே மிரட்டுறது. ஸோ இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது இந்த பத்து லட்சம் பேருக்கு நீங்கள் வந்து ஏன் ஃபார்மை இஷ்யூ பண்ணல? டிசம்பர் நாலாம் தேதிக்குள்ள எண்டு கார்டு போடணும்னு நினைக்கிறீங்க, ஏன் பத்து லட்சம் பேருக்கு நீங்கள் வந்து ஃபார்மை இஷ்யூ பண்ணலை அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? இப்போ ஒரு லிஸ்ட் நீங்கள் டிராஃப்ட் லிஸ்ட் வந்து வெளியிடும் போது அதை சில கேட்டகரிஸாக பிரிப்பாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறப்பு, இவங்கெல்லாம் இறந்துட்டாங்க, இத்தனை பேர் இறந்ததுனால இத்தனை லட்சம் வாக்காளர் நாங்கள் வந்து நீக்கியிருக்கோம். இப்போ அடுத்து என்ன சொல்வீங்க? ரெண்டு இடத்துல இவங்களுக்கு வாக்குரிமை இருக்கு, அதனால நான் நீக்கிறேன் அப்படின்னு ஒரு ரீசன் சொல்வீங்க. அடுத்து அட்ரஸ் அட்ரஸ் சேஞ்ச் ஆகி போயிட்டாங்க, அதனால வந்து அவங்களுக்கு நாங்கள் வந்து வாக்குரிமையை நீக்கிறோம். இல்லை போலி வாக்காளர்கள். இப்போ அடுத்தது என்ன சொல்லியிருக்கீங்க? ஃபார்ம் ரிட்டர்ன் பண்ணாதவங்களுக்கு நாங்கள் வந்து வாக்கு போடுற உரிமை, அதாவது வாக்காளர் பட்டியலேருந்து நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இப்போ இவ்வளோ தெளிவாக நீங்கள் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுறீங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபார்ம் ரிட்டர்ன் பண்ணாதும் ஒரு காரணம் அப்படின்றீங்க. இப்போ ஃபார்மே கொடுக்காத உங்களை நாங்கள் என்ன சொல்ல முடியும்? பத்து லட்சம் பேருடைய வாக்குரிமை அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லையா? ரெண்டாவது, இப்போ ஒரு கோடி இருபத்தோரு லட்சம் பேருடைய வாக்குரிமை என்ன ஆக போகுது? அப்போ ஏன் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன? நியாயமா பிஎல்ஓக்கள் வீடு வீடா போய் அந்த ஃபார்மை இஷ்யூ பண்ணணும், ஃபார்மை கலெக்ட் பண்ணணும், ரெண்டாவது ஃபில்அப் பண்ண தெரியாதவங்களுக்கு கூட இருந்து ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இப்போ எலெக்ஷன் கமிஷன் அதுக்கான போதிய நேரம் ஏன் கொடுக்கல? இப்போ இத்தனை இப்போ உங்களுடைய அவசர கதியால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு? இது மட்டும் இல்லாமல் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. இப்போ இந்த இந்த மாநிலத்தில் இந்த பிரச்சனை, இப்போ குறிப்பாக தமிழ்நாடு எடுத்துட்டோம்னா இப்போ வந்து மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, இப்போ புயல் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி நேரத்துல இந்த அந்த பிஎல்ஓ இருக்காங்களே, இவங்களாம் மக்களுடைய நலன், இப்போ அந்த மழையால பாதிக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்க, இப்போ அவங்களோட இதுக்காக போய் வேலை செய்வாங்களா? இல்லை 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 நான் எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில்அப் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு டிசம்பர் நாலு தான் லாஸ்ட் டேட்டு, அதனால நான் அதுக்குள்ளே ஃபில்அப் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு அவங்க போவாங்களா? ஸோ இந்த பணி இன்னும் தோய்வாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்னும் பண்டிகை காலங்கள் வருது, அதாவது நியூ இயர் வருது, கிறிஸ்மஸ் வருது. ஸோ இன்னும் இது தோய்வாக நடைபெறும். ஆக இந்த ஒரு மாத காலம் அப்படின்றது போதாது, நீங்கள் வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, குறைஞ்சது ஒரு மூணு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க ஸோ அப்படின்னு திமுக ப்ளஸ் அவங்க கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து உச்சநீதிமன்றத்தை போய் நாடினாங்க. ஆனாலும் எஸ்ஐஆர் நடைமுறை நடக்கட்டும், இதுக்கான உரிய விளக்கம் வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுவரை என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்றது நம்மளுக்கு தெரியல. ஆனாலும் ஒரு கோடிக்கும் அதிகமானவர்களுடைய வாக்குரிமை ப கேள்விக்குள்ளாகி இருக்கு. இப்போ இவங்கெல்லாம் நான் டிசம்பர் நாலுக்குள்ள சப்மிட் பண்ணிடுவாங்களா? அப்படி சப்மிட் பண்ணாலும் அதெல்லாம் எவ்வளவு சீக்கிரமா நீங்க வந்து ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்ண போறீங்க அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா இவங்க டிசம்பர் நாலு என்று சொல்றாங்க. டிசம்பர் ஒன்பது வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து டிராஃப்ட் பட்டியல் வெளியிட்டுருவோம். அப்போ இந்த டிராஃப்ட் பட்டியலை நாலாம் தேதினா அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது அஞ்சு நாளைக்குள்ள இத்தனை பேருடைய பேரை வந்து நீங்கள் ஆன்லைன்ல ஏற்றிடுவீங்களா? ஏன்னா நம்மளுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, இப்போ என்ன வந்து கேட்டாங்க, நீங்கள் ஃபார்மை கொடுத்துட்டீங்களா? ஃபார்மை கொடுத்துட்டுங்க, என் பேர் வாக்காளர் பட்டியலில் வந்துடும், எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. சரி, ஃபார்மை கொடுத்தீங்களே, கொடுத்ததுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை எனக்கு ரெண்டு ஃபா இது கொடுத்தாங்க, அதில் ஒன்று என்கிட்ட இருக்குது, ஒன்று அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு. ஒன்று உங்ககிட்ட இருக்கு சரி, ஆனால் பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் கிட்ட நீங்கள் கொடுத்தீங்களே அதுக்கான அத்தாட்சி என்ன? ஏன்னா ஏற்கனவே நம்மள என்ன என்ன தகவல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு இருக்குன்னா, இந்த மாதிரி பீகார்ல இஸ்லாமியர்கள், தலித்துகள், இவங்க பெண்களுடைய ஓட்டுகள்லாம் திட்டமிட்டு, அதாவது யாரெல்லாம் எதிர்கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு திட்டமிட்டு அவங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டுட்டு இருக்குன்ற நியூஸ் வரும்போது, இப்போ என்னோட ஃபார்ம் வந்து பிஎல்ஓ கிட்ட தான் இருக்கு, இப்போ அவங்க கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்றதுக்கான அத்தாட்சி என்கிட்ட இல்லை. இப்போ ஒரு கடைக்கு போறேன்னா நான் ஒரு விஷயம் வாங்குறேன் அப்படின்னா அவங்க பில்லு கொடுப்பாங்க. இப்போ ஏதோ ஒன்று ஒரு அத்தாட்சிக்கு கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க, சப்மிட்டட். ஒன்றும் இல்லை, நீங்கள் டிக்கெட் வாங்குறீங்க பஸ்ஸில், சில்லறை இல்லை, அவர் என்ன பண்ணுவார், டிக்கெட்டுக்கு பின்னாடி கையெழுத்து போட்டு கொடுப்பார், இந்தம்மா இந்த பஸ் ஸ்டாண்டில் இந்த இறங்கும் போது இந்த டிக்கெட்டை காமிச்சு நீ வாங்கிக்கோன்னு. ஆனால் இப்போ என்கிட்ட நான் பிஎல்ஓ ஆஃபீஸர் கிட்ட தான் என்னோட ஃபார்மை கொடுத்தேன்றக்கான எந்த அத்தாட்சியுமே இல்லை. இப்போ கொஞ்சம் நினச்சி பாருங்க, அந்த பேரை வச்சு அவங்க நம்மளை நீக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க, அப்புறம் என்னோட பேர் இஸ்லாமியரோட பேரா இருக்கு அப்படின்றதுனால நீக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ என்ன பண்ண முடியும் நம்மளால? இப்படியான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற யோசனை வர பட்சத்துல நம்ம இந்த கேள்வி முன்வைக்க வேண்டியதா இருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்? இப்போ என்னோட பேர் வந்து உண்மையிலேயே வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்றது அதுவும் நம்ம நம்ம கையில தான் இருக்கு. இது வந்து இது வந்து நியாயமா எலெக்ஷன் கமிஷன் செய்யணும், ஆனா இதுவும் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்னு அவங்க சில விதிமுறைகள் போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தின் அங்கீகரிக்கப்பட்ட voter dot E C I dot G O V dot in அப்படின்ற இணையதளத்தில் போய் நீங்கள் வந்து சைன் அப் பண்ணணும். சைன் அப் பண்ண பிறகு உங்களுடைய மொபைலுக்கு ஒரு ஓடிபி எண் வந்து அனுப்பப்படும். அந்த ஓடிபி என்ட்ரான பிறகு S I R two thousand twenty six பகுதியில் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் என்ற பகுதி இருக்கும். அந்த ஃபா அந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா வாக்காளரின் மாநில மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையின் எண் கேட்கப்படும். இப்போ இந்த எண் கேட்குது இல்லையா, அந்த கேட்குற இடத்துல அதை நீங்கள் வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் போது ச சப்மிட்டட் அப்படின்னு வந்துருச்சுன்னா, நீங்கள் இப்போ ஃபார்ம் கொடுத்துருக்கீங்க, இந்த விஷயம் இந்த இந்த ஸ்டெப்பெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் போய் பண்ணி பார்த்து அதை சப்மிட்டட் அப்படின்னு வந்துருச்சுன்னா உங்களோட பேர் வாக்காளர் பட்டியலில் வந்துடும். இப்போ சப்மிட் ஆகாத பட்சத்தில் ஆதார் படிவத்தை சமர்ப்பிக்கவும் அப்படின்னு வந்துச்சுன்னா உங்களுடைய பிஎல்ஓ அவர் என்ன பண்றாரு, உங்கள் படிவத்தை இன்னும் சப்மிட் செய்யவில்லை. இப்போ பிஎல்ஓவை மட்டும் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கார்னர் பண்ண முடியாது. ஏன்னா இந்த தேர்தல் ஆணையம் அதாவது வந்து போதுமான டைம் லிமிட் கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டை தான் அவங்களும் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு கொடுத்த இந்த ட்ரைனிங் பீரியடுன்றதே பத்தலை. அதுல எங்களுக்கு சரியான தெளிவு எங்களுக்கே இல்லை. அது மட்டும் இல்லாம நாங்க இதுக்கான முழு நேர பணியாளர் கிடையாது, நாங்க வேற வேலை முடிச்சுட்டு தான் இந்த வேலைக்கு வரோம். ரெண்டாவது இப்போ மழை காலம், பண்டிகை காலம் வருது. இந்த நேரத்தில் நாங்கள் வீடு வீடாக போய் அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த ஒரு கோடி வாக்காளர்களுடைய ரிட்டன் அந்த ஃபார்ம் வந்து ரிட்டன் வரல, இது போதுமான காரணம் நீக்கிறதுக்கு சொன்னேன் இல்லையா. இப்போ இதனால மேலே ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு, இப்போ நம்மளுக்கு ப்ரெஷரு அவங்களுக்கும் ப்ரெஷரு. ஆனால் இந்த இந்த பிரச்சனையை நம்ம தலையில கட்டினவர் ஹாயா டூர் போயிட்டு இருப்பார். பிரதமர் மோடியா இருக்கட்டும், ஞானேஷ்குமாரா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களும் ஜாலியாக இருப்பாங்க, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு. இப்போ நம்ம தான் அன்னாட வேலையை விட்டுட்டு இப்போ ஓடணும், ஆன்லைன் சென்டருக்கு ஓடி போய் ஐயா என் பேர் வந்துருச்சான்னு கொஞ்சம் செக் பண்ணிங்க ஐயா, இப்போதான் ஐயா ஃபார்ம் வேற ஃபில்அப் பண்ணி கொடுத்தேன், அதுக்கும் மேலே நான் போய் வந்து செக் பண்ணோம், இந்த மாதிரி என் பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் வந்திருக்கா இல்லையான்றதை நான் செக் பண்ணி நான் உறுதிப்படுத்தணும். இப்போ எல்லா பிரச்சனையும் கொண்டு வந்து பொதுமக்கள் தலையில போடுறது. அப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செய்யுது? நீங்க போதுமான நேரமும் கொடுக்க மாட்டீங்க, போதுமான பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸையும் கீழே இறக்கி விட மாட்டீங்கன்னு, இதுக்கும் தனிப்பட்ட ஆளையும் இறக்கி விட மாட்டீங்க. நாங்களே எல்லாமே பண்ணி முட்டி மோதி இந்த வாக்கு போடுறதுக்கு, அதாவது ஓட்டு போடுறதுக்கு நாங்களே இவ்வளோ வேலையை பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு நாட்டில் ஒரு ஜனநாயக கடமை, அதாவது ஓட்டு போடுறது அப்படின்றத எங்களுக்கு இருக்க ஒரு ஜனநாயக உரிமை, அது எங்கள் கடமை. அதை செய்யறதுக்கு நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா மிரட்டுறது, நீங்கள் நிரூபிக்கலைன்னா அகதிகள் முகாமுக்கு நீங்கள் போயிடுவீங்க, ஸோ உஷாராக நிரூபிங்க. ஓட்டு போடுறதுக்கும் நான் அகதிகள் முகாமுக்கும் போடுறது என்னையா சம்பந்தம்னு கேட்டால், இல்லை இது வந்து இந்த மாதிரி குடியுரிமையை சோதிக்கிறதுக்கான பின்வாசல் வழியாக, இல்லை SIR மூலயமா பின்வாசல் வழியாக குடியுரிமையை சோதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வரும்போது சாதாரண ஒரு பாமர மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கும், அப்போ அவங்க என்ன பயத்துல இருப்பாங்க? இப்போ இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து யோசிக்கணும், யாரை வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது அப்படின்ற அந்த முடிவை வேற நாங்கள் எடுக்கணும். எங்களுக்கு என்னென்ன முடிவை தான் எங்கள் தள்ள நீங்கள் இன்னும் கட்ட போறீங்க அப்படின்றது தெரியல. இப்போ இது நாள் வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம், இந்த மாதிரி இந்த SIR நடைமுறைக்கு போதுமான கால நேரம் இது இல்லை, நீங்கள் வந்து நியாயமாக ஆறு மாதம் கொடுக்கணும், ஆறு மாதம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் மூணு மாதம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில உத்தரப்பிரதேசம், அதாவது இந்த ஒன்பது மாநிலத்தில் யூபியும் வந்து உத்தரப்பிரதேசமும் ஒன் ஆஃப் the state தான். ஸோ இந்த அவங்களும் வந்து இப்போ என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னா, அதாவது SIR படிக்கு மேலும் மூன்று மாத கால அவகாசம் நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பாரதிய கிசான் யூனியன் ஆசாத் அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூபி அதாவது உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி முப்பத்தஞ்சு கோடி வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ வாக்காளர்களுடைய விவரங்களை வந்து அதை நான் ஆய்வு செய்து எடுக்கிறதுக்கு ஒரு மாத காலம் அந்த பட்டியல் இப்போ இந்த SIR இருக்குல்லையா, இது இந்த ஒரு மாத காலம் அப்படின்றது பத்தாது. இங்க ஆறு கோடிக்கே பத்தாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம், அங்க பதினஞ்சு கோடி அப்படின்னும் போது இது பத்தாது. நிர்வாக சிக்கல், அதாவது நிர்வாக ரீதியான சிக்கல்களும் இதுல நிறைஞ்சிருக்கு. ஸோ அதனால எங்களுக்கு மூணு மாத காலம் அவகாசம் வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல உத்தரப்பிரதேச சார்பா அவங்க வந்து போட்டிருக்காங்க. இப்போ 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 தேர்தல் ஆணையம் ஒரு பகிர அதாவது ஒரு அதிரடியான ஒரு நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. என்ன நடவடிக்கை? இப்போ எல்லாம் மூணு மாசம் கொடுங்க, அட்லீஸ்ட் ஆறு மாசம் தேவை, மூணு மாசமாவது கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனா இதை பத்தி எந்த விஷயத்தையுமே காதுல வாங்காம சரிங்க நாங்க உங்களுக்கு அவகாசம் கொடுக்குறோம் அப்படின்னு இறங்கி வராங்க. நான் கூட நினைச்சேன் பரவாயில்ல, தேர்தல் ஆணையம் கொஞ்சமாவது மக்களை பத்தி நினைக்குது, அவங்களுடைய கஷ்டங்களை பத்தி நினைக்குது, அதனால ஏதோ ஒரு ஒரு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா டிசம்பர் பதினொன்னாம் தேதி வரை எக்ஸ்டென்ஷன். எவ்வளோ? ஒரு வார காலம். டிசம்பர் நாலுல இருந்து டிசம்பர் பதினொன்னுக்கு வந்து அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த நான் இந்த ஏழு நாள்ல இவங்க என்ன அதிகப்படியான பேரை வந்து செக் பண்ணி சேர்த்துட முடியும்? இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபத்தோரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு ஃபார்ம் வந்து ரிட்டர்ன் வரல. இன்னும் பத்து லட்சத்தி அறுபத்தையாயிரம் பேருக்கு வந்து ஃபார்மே போகலை. இப்போ இதெல்லாம் நீங்க வித்தின் ஒன் பீரியட் எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த ஒன் பீரியட்ல இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபார்மே கொடுத்தாலும், அதாவது இந்த பத்து லட்சம் பேருக்கு நீங்க ஃபார்மை கொடுத்து அவங்க அதை ஃபில்லப் பண்ணி உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்து நீங்க அதை செக் பண்ணி ஆன்லைன்ல ஏத்திட முடியுமா? இப்போ லாஸ்ட் மினிட்ல நீங்க அப்படி ஏற்றும் போது உங்களுக்கு சர்வர் ப்ராப்ளம் வராதா? அப்போ இந்த இந்த உங்களுடைய அதாவது இந்த பத்து லட்சம் பேர் உடைய வா வாக்குரிமை அப்படின்றது உங்களுடைய தேர்தல் ஆணையத்துடைய கவனக்குறைவால இந்த பத்து லட்சம் பேருடைய வாக்குரிமைன்றது கேள்விக்குறியாகுதா? இப்போ இந்த லாஸ்ட் மினிட்ல இவங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுனால இந்த லாஸ்ட் மினிட்ல இவங்க சப்மிட் பண்றாங்களே, இப்போ இந்த சப்மிட் டேட் மட்டும் தான் லாஸ்டா, இல்லை ஏத்துறதுக்கும் அதாவது ஆன்லைன்ல இது ஏத்துறதுக்கும் லாஸ்டா அப்படின்ற தெளிவும் நம்மளுக்கு இல்லை. இந்த எந்த விளக்குமே தேர்தல் ஆணைய சைட்ல இருந்து கொடுக்கப்படல. ஸோ வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை வாக்குச்சாவடி நிலைய அலுவலிடம் பதினோராம் தேதி டிசம்பர் பதினோராம் தேதி ஒப்படைக்க லாஸ்ட் டேட்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதோடைய டிராஃப்ட் பட்டியல், அதாவது ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி நாங்கள் வந்து இதோட டிராஃப்ட் பட்டியல், அதாவது அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடுவோம் சொல்லியிருந்தாங்களே. இப்போ டிசம்பர் பதினாறு அப்படின்ற டேட்டை வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இந்த டிசம்பர் பதினாறுக்கு அப்புறம் பிப்ரவரி பதினாலாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வரும். ஸோ இந்த டிசம்பர் பதினாறாம் தேதி டிராஃப்ட் பட்டியல் வந்த உடனே நம்ம அதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். நம்ம தான் அதையும் பார்க்கணும். போய் பார்த்துட்டு நம்ம பேர் அந்த வாக்காளர் பட்டியலில் வந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் ஓடுங்க ஃபார்மை தூக்கிட்டு, ஐயா எங்கள் பேர் வரலங்க ஐயா, என்னங்க ஐயா பண்ணணும் நாங்கள் அப்படின்னு திருப்பி நம்ம போய் அங்கே நிற்கணும். ஸோ இந்த SIR பணி மூலயமா நடக்கக்கூடிய பெரிய ஆபத்து என்னன்னா நம்மளுடைய வாக்காளர், அதாவது தம் அந்தந்த மாநிலத்துடைய, இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாடு எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை திட்டமிட்டு நீக்கிறாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் இவ்வளோ கஷ்டம், நாங்கள் வந்து இதை நிரூபிக்கணும் அதை நிரூபிக்கணும், ஃபார்மு வந்து கொடுத்தாலும் அதை வந்து ஆன்லைனில் போய் செக் பண்ணணும். இப்போ பீகாரிங்களுக்கெல்லாம் ஈஸி, அங்கே வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இல்லையா, நீங்கள் இங்கே வந்து அதை காமிச்சு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் எந்த மாதிரியான நடைமுறை அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஸோ தமிழ்நாடு, கேரளா, இப்போ ரீசெண்டாக இப்போ உத்தரப்பிரதேசம் அப்படின்னு எல்லா மாநிலங்கள்லையும் இந்த SIR நடைமுறைக்கு இந்த குறுகிய கால அவகாசம் அப்படின்றத வந்து எதிர்ப்பு தெரிவிச்ச, ஸ்ட்ராங்காக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்த நிலையில வெறும் ஒரு வார கால அவகாசம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணையம். இதுக்கு நீங்க இந்த சொல்லுவாங்கல்ல, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். இந்த ஒரு வார கால அவகாசத்துக்குள்ள இவங்க என்னென்ன செஞ்சு முடிக்க போறாங்க, இந்த நான் ஏற்கனவே சொன்ன பத்து லட்சம் பேர் விட்டு போயிருக்கு, ஃபார்ம் கொடுக்காம இருக்குன்னு சொன்னவங்களாம் இவங்க கொடுத்துருவாங்களா, அதை உறுதிப்படுத்தி நம்மளுக்கு தகவல் வெளிவருமா ரெண்டாவது, இந்த ஒரு கோடி பேருடைய அஹ், வாக்குரிமை என்ன ஆகும்? ரிட்டர்ன் ஆகாதவங்களுக்குலாம் அந்த ஃபர்ஸ்ட் அந்த ரிட்டர்ன் பண்ணாதவங்களுக்கு அந்த தெளிவு இருக்கான்னு தெரியல. இந்த ஃபார்மை ரிட்டர்ன் பண்ணலன்னா நம்மளுடைய வாக்குரிமை அப்படின்றது பறிபோகும் அப்படின்ற தெளிவு அவங்களுக்கு இருக்கா அப்படின்னு தெரியல. அந்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தோட கையில தான் இருக்கு. ஆனா இப்ப எந்த எந்த அக்கறையும் மக்கள் மீது இல்லாமல் அவங்க நான் நினைச்சதை நான் செய்வேன், எனக்கு தேவை மோடிஜி சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு அவங்க செய்யறது ஆஹ், ஏற்புடையதாக இல்லை. ஸோ தயவு செய்து உங்களுக்கு ஃபார்ம் வரலன்னா உடனடியாக உங்களுடைய பிஎல் ஆஃபீஸர்ஸை அணுகுங்க. ஏன் எனக்கு ஃபார்ம் வரலன்னு கேளுங்க. இன்னும் நீங்கள் ரிட்டர்ன் கொடுக்கல அப்படின்னா ஸோ டிசம்பர் நாலு இல்லை டிசம்பர் பதினொன்னுன்ற வரையும், அதாவது ஒரு வார காலம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. உடனடியாக உடனடியாக உங்களுடைய ஃபார்மை எடுத்துட்டு தயவு செய்து உங்களோட பிஎல்ஓகளை வந்து சந்திச்சு உங்களுடைய ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுங்க. ஒன்றிய பாஜக அரசு மாதிரி ஆ, ஒரு அரசு ஆள்ற இந்த நாட்டில் நம்மளுக்கு கடைசியாக இருக்க ஒரே உரிமை வாக்குரிமை தான். இந்த வாக்குரிமையை வச்சு உங்களோட குடியுரிமையும் சோதிக்கப்படுது. அதனால கவனக்குறைவாக இல்லாமல் உடனடியாக உங்க கையில் இருக்கிற இந்த SIR ஃபார்மை உங்க பிஎல்ஓ ஆஃபீஸர் கிட்ட கொடுத்து அதை ஃபில்அப் பண்ணி உங்க வாக்குரிமையை காப்பாற்றுற வழியை பாருங்க.